ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி மணி 9, புதன்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன் பார்க்கலாம். இன்றைக்கி தோசை ப்ளஸ் சாம்பார். இங்கே வந்து இது என்ன ரேஷன் புழுங்கல் அரிசியில் வந்து இந்த மாதிரி இது என்ன தெரியுதா, இடியாப்பம் புழிஞ்சு மிஷினில் கொடுத்து பிடிச்சிட்டு வந்து அதை வந்து வேக வச்சு தேங்காய் துருவி போட்டிருக்கேன். இது வந்து எனக்காக இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி வந்து 1:15. அது என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறது. இங்கே வந்து ரைஸ் நேற்றுதே இருக்குது. நான் மட்டும்தான் ரைஸ் சாப்பிட்றது இல்லையா வீட்டில், எனக்கு அதே போதும், நான் வடிக்கலை. அடுத்து இங்கே வந்து தக்காளி வந்து தொக்கு தான் பண்ணியிருக்கேன். தக்காளி தொக்கு, தக்காளி நாங்களாம் சட்னின்னு சொல்லுவோம், நிறைய பேர் தக்காளி தொக்குங்கிறாங்க. அதுலேயும் ஒரு 3 முட்டையை வேக வச்சுட்டு இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்காக தான். இங்கே வந்து கடலை தண்ணி ரசம் இருக்குது, வாழைக்காய் வறுவல் கொஞ்சம் இருக்குது, பாவக்காய் பொரியல் கொஞ்சம் இருக்குது, அடுத்து கேசரியும் இருக்குது. இங்கே என் பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டு இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில். அடுத்து வந்து இங்கே மாம்பழம் இருக்குது, மோர் அரைச்சி வச்சுருக்கேன், அது இருக்குது. என் பொண்ணோட சப்பாத்தி இங்கே வச்சுருக்கேன். இவ்வளோ இன்றைக்கி 3 பேர் தான், பட் இத்தனை ஐட்டம் இருக்குது பாருங்கள். அப்பா கூட உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இது வச்சிடலாம் அதில். அவ்வளோதான். இங்கே டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கு முட்டையும் வச்சுட்டு இங்கே என்னோடய பொண்ணுக்குமே வச்சு விட்டுட்டேன். அவ்வளோதான். வந்து உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல்.